முதன்மையானது வந்து பாத்தீங்கன்னா அதுல சொல்லப்பட்டிருக்கிற மந்திரம் மேஷ லக்னம். மேஷ லக்னம் தான் முதன்மையான லக்னமா சொல்லப்படுது. அப்ப மேஷ லக்னத்துல வந்து ஒருத்தவங்க பிறந்திருக்காங்கன்னா அந்த பண வரவு எப்படிங்கிறது, எந்த மந்திரத்தை சொன்னா உங்களுக்கு நிரந்தரமான பண வரவை தரும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதுக்கு முதன்மையா பாத்தீங்கன்னா ஓம் ஸ்ரீ க்ளீம் சௌம் நமக, ஓம் ஸ்ரீ க்ளீம் சௌம் நமக. இந்த மந்திரத்தை வந்து நீங்க ஒரு நாளைக்கு நூத்தி எட்டு முறை சொல்லலாம். சரியா? இந்த மேஷ லக்னத்துல பிறந்தவர்கள் ஒரு நாளைக்கு நூத்தி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வரும்போது உங்களுக்கு இந்த மந்திரத்தின் மூலமாக நீங்க சொல்லக்கூடிய அந்த வழிமுறை தான் காரணம். ரொம்ப இந்த வழிமுறைகள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஒவ்வொரு ஆதார சக்கரத்துக்கும் ஒவ்வொரு மந்திரத்தினுடைய கனெக்டிவிட்டி இருக்கு. அப்போ மேஷ லக்னக்காரர்களுக்கான இந்த ஆதார சக்கரங்கள் இயக்கக்கூடியது இந்த மந்திரத்தை நீங்க ரெகுலரா சொல்ல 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 உங்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் நல்லா பார்த்தீங்கன்னா அவங்க பயன்படுத்த வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் க்ளீம் சம் நமக அப்படிங்கிற மந்திரத்தை தினமும் நூத்தி எட்டு முறை சொல்லிட்டு வரும். சொல்ல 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 அவங்களுக்கு பண வரவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவங்க வாழ்க்கையில கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதே போல அவங்க வந்து அவங்களுடைய இஷ்ட தெய்வமாக வழிபட வேண்டியது ஸ்ரீ மகாலட்சுமி. ஸ்ரீ மகாலட்சுமியை அவங்க இஷ்ட தெய்வமா வழிபட ஆரம்பிச்சாங்கன்னா அவங்களுக்கு சூட்சமமாக சில விஷயங்கள் அவங்க வாழ்க்கையில கிடைக்கிறத கண் கூட பார்க்க முடியும். அதே போல திரு ஆவினன்குடி, பழனியில் இருக்கக்கூடிய திரு ஆவினன்குடி கோயிலுக்கு போனாங்கன்னா அவங்களுக்கு கடன் தீர்வது மட்டும் இல்லாத அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண வரவை தரக்கூடிய விஷயங்கள்ல நன்மைகள் நடக்கிறத நீங்க கண் கூட பார்க்க ஆரம்பிக்கும். வருடத்துக்கு ஒரு முறை போகணும். இது உங்க பிறந்த திதி நாட்கள்ல போகலாம், பிறந்த திதி எதுன்னு தெரிஞ்சுனா போகலாம், நட்சத்திர நாள்ல போகலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய யோக நாள்ல போகலாம், கர்ண நாள்ல போகலாம். கர்ண கர்ணம் என்ற நட்சத்திராதிபதி இருப்பார் இல்லையா, அந்த நட்சத்திர நாளைக்கும் போகலாம். இதெல்லாம் வருடத்துக்கு ஒரு முறை போயிட்டு வரணும். போயிட்டு வரும்போது உங்களுக்கான ரிசல்ட் சிறப்பான முறையில் கிடைக்கிறது கண் கூட பார்க்க ஆரம்பிக்க முடியும். இது இல்லாம நம்ம அடுத்தது இன்னும் பதிவுகள் நிறைய சொல்ல சொல்ல போறோம், அதையும் நீங்க பார்த்துட்டு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா?
மேஷம்.
மேஷ.